ஏதாவது ஒரு கொஞ்சமா நல்லது நடந்தா கூட அடுத்து ஏதாவது ஒரு பாதிப்பு சந்திக்கக்கூடிய அமைப்புல தான் அந்த நேரம் மேசராசிக்காரங்க இருக்கிறாங்கன்னு சொல்லாங்க. காசு பணம் இல்லாம இன்னைக்கு ஒரு நாளைக்கு போகும். ஆனா மனசுல நிம்மதிங்கிறது இல்லை. தாங்க முடியாத அளவுக்கு பாரத்தை சுமக்கக்கூடிய அமைப்புன்னு பாத்தீங்கன்னா மேசராசிக்கு இருக்கு. மேசராசிக்காரங்க இயற்கையாவே நிறைய விஷயங்களை மனசுல போட்டு அழட்டிக்க மாட்டாங்க. என்ன நினைக்கிறாங்களோ அதை டக்குன்னு செய்யக்கூடியவங்களா தான் இருப்பீங்க. ஆனா சமீப காலமா உங்க வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே நீங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைங்கிறது சொல்லி மாளாதுன்னு சொல்லலாம். ஏதேதோ செஞ்சு பாக்குறீங்க, ஏதோ வழிபாட்டு முறைகள் எல்லாமே செஞ்சு பாக்குறீங்க, மனசுக்கு நிம்மதி எதில் கிடைக்கணும் ரொம்ப தேடிதான் இந்த நேரம் நீங்க ஓஞ்சி போய் கிடக்குறீங்க. ஆனா மேசராசிக்காரங்க நீங்க எத்தனையோ விஷயம் செஞ்சு பார்த்தாலும் இந்த ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சு பார்க்கலாம். பெரும்பாலும் நம்மளுடைய குடும்பத்துல பெண்கள் வழியில பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, அதாவது யாராவது நாம தான் செய்யணும்னு இல்லை, நம்ம குடும்பத்தை சார்ந்தவங்க, மூத்தவங்க, முன்னவங்க ஏதாவது ஒரு சின்ன தவறு செஞ்சிருந்தா கூட நம்ம வாழ்க்கையில பாதிக்கக்கூடிய அமைப்புங்கிறது கண்டிப்பா உண்டுன்னு சொல்லலாம். அப்படி நீங்க இந்த நேரத்துல ஒரு முக்கியமான வழிபாட்டு முறையை நீங்க செஞ்சு பார்க்கறது உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் இந்த நேரம் நீங்க உங்களுக்குள்ளேயே பல மன போராட்டத்தில் இருக்கிறீங்க. மன அழுத்தங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. கண்ணுக்கு தெரியாம கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை கொல்லக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் தான். அந்த வகையில மேஷராசிக்காரங்க இந்த நேரம் நீங்க எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, இந்த நேரத்துல பெண் தெய்வ வழிபாட்டு கூடவே செய்யக்கூடிய முக்கியமான பரிகார முறைகள் என்னென்ன, இதை செய்யறதால உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய அதிசயம் என்ன, இதை பத்தி தான் இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. பெரும்பாலும் மேசராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அதாவது மூத்தவங்க செய்யக்கூடிய தப்பை அடிப்படையை கொண்டு ஜாதகத்துல தோஷம் ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது நம்ம கணிக்கலாம். மேசராசிக்கு இந்த பெண் சாபம் இருந்தா அது நிவர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது பெரும்பாலும் உண்டுன்னு சொல்லலாங்க. மூத்தவங்க காலத்துல பெண்களால இழைக்கப்பட்ட அவமானம், துன்புறுத்தல் இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயங்கிறது உங்க வாழ்க்கையில நடந்திருக்கலாம். பெரும்பாலும் மேஷராசிக்காரங்க கோபக்காரங்களா அநீதியை கண்டு பொங்கக்கூடியவங்களா தான் இருப்பீங்க. அதனால பெரும்பாலும் உங்களுக்கு வாய்ப்பு ஏற்பட வாய்ப்பில்லை. ஆனா சம்மந்தம் இல்லாம குடும்ப வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒண்ணு போனா ஒண்ணு பாதிப்பு, திருமண தடை ஏற்படுறது, குழந்தை பாக்கியம் ஏற்படுறது, அப்படி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். சிலருக்கு எல்லாமே திருமணம் ஆகாமலே போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கும். திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய ஆண்களா இருந்தாலும் சரி, இந்த மணப்பெண் கிடைக்காம இருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. தாயோட அன்பு ஆதரவு கிடைக்காம இருப்பீங்க. 7 வயசுல தாய் இழந்தவங்க, பிரிஞ்சிருக்கக்கூடியவங்க எல்லாமே நிறைய பேர் இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. இப்படி கணவன் மனைவி பிரிவினை, விவாகரத்து, ஆரோக்கிய குறைபாடு, நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போகலாம். இதுக்கு ஏதாவது ஒரு வகையில காரணமா இருக்கலாம்ல. அந்த வகையில மேசராசிக்காரங்க நீங்க உங்களுக்கு விருப்பம் இருந்தா சுய ஜாதக ரீதியா நீங்க பரிசோதனை செய்யணும்னு ஆசைப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா மேசராசி என்பவர்கள் நீங்க அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்குமே எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பத்தியும் இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கலாம்.
மேசராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல முதல்ல நீங்க எப்படிப்பட்ட பலனை தெரிஞ்சுக்க போறீங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். மேசராசிக்கு இந்த மாசம் செவ்வாய் பகவான் உச்சமா இருக்கிறாங்க. அது எப்படிப்பட்ட பலன் உங்களுக்கு தருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எந்த முயற்சி செஞ்சாலும் பாதிப்பு இல்லைங்க. அதுல வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு பொன்னான வாய்ப்பு எல்லாமே தேடி வரும். வேலை, வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த நேரம் நல்லா தான் இருக்குது. நல்ல வாய்ப்பு காத்திருக்குது. நல்ல வேலை வாய்ப்பு எல்லாமே கிடைக்கும். வேலைக்கு முயற்சி செஞ்சாலும் சரி, வேலையில மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைச்சாலும் சரி, தாராளமா செய்யலாம். சூரியன் செவ்வாயோட இணைவு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் அரசு சம்பந்தப்பட்ட வேலைக்கு நீங்க முயற்சி செய்றீங்கன்னா கூட அது உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா இருக்குதுன்னு சொல்லலாங்க. தந்தை வழியில, தாய் வழியில நிறைய பேருக்கு கொஞ்சம் சாதகமான சூழ்நிலைங்கிறது சமீப காலமா இருந்திருக்காது. இந்த சொத்து அமைப்புலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரியா பங்கிடக்கூடிய அமைப்புன்னு பார்த்தா இருந்திருக்காதுன்னு சொல்லலாங்க. தந்தை வழி சொத்து, தாய் வழி சொத்து எடுத்துக்கிட்டாலுமே கொஞ்சம் பிரச்சனையாவே இருந்திருக்கும். பக்கத்து நிலத்துக்காரங்களோ பக்கத்து வீட்டுக்காரங்களோ கூட கொஞ்சம் இந்த நேரத்துல ஒரு தகராறு ஏற்படக்கூடிய அமைப்புங்கிறது மேசராசிக்கு கொஞ்சம் சமீப காலமா கொடுத்துருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நேரம் சொத்து சம்பந்தப்பட்ட முயற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது மேசராசிக்கு இந்த நேரம் காத்திருக்குது. பூர்வ புண்ணியாதிபதியான சூரியனுடைய அமைப்புங்கிறது இந்த நேரம் நல்ல இடத்துல அமர்றாரு. அதனால சொத்து வாங்குற அமைப்புன்னு பார்த்தாலுமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. நிலம் வாங்கணும், இடம் வாங்கணும், சொந்தமா வீடு கட்டணும், வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த நேரத்துல நீங்க தாராளமா முயற்சி செஞ்சுக்கலாம். அது உங்களுக்கு சாதகமா முடியும்னு சொல்லலாங்க. நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய நேரம் இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே. அதே மாதிரி நிறைய பேருக்கு இடமாற்றமும் காத்திருக்குது. வேலை, நீங்க தொழில் நடத்தக்கூடிய இடமா இருக்கட்டும், குடியிருக்கக்கூடிய வீடா கூட இந்த நேரம் நீங்க இடம் மாத்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா செஞ்சுக்கலாங்க. இடம் மாற்றம் நடக்கும். வேலையிலுமே சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் நிறைய பேருக்கு குழந்தை பிறக்கக்கூடிய யோகங்கிறது உண்டு. பெண் குழந்தை பிறக்கக்கூடிய யோகம்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் அதிகமாகவே இருக்குது. இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா பெண்களா இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் உடல்நிலையில கவனம் கொடுக்கணுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா பெரிய தொந்தரவுங்கிறது இல்லை. ஆயுள் ஆரோக்கியத்துல தொந்தரவுங்கிறது கிடையாது. சின்ன சின்ன ஒரு நோய் தொந்தரவு தானே தவிர உடலை நீரேற்றமா வச்சுட்டு இருந்தீங்கன்னா எந்த பாதிப்புமே இல்லை. நீங்களுமே இந்த நேரத்துல எந்த வேலைக்கு முயற்சி செஞ்சாலுமே இந்த வாரத்துல சிறப்பாக தான் இருக்குது. ஏழரை சனி காலத்துல இந்த நேரம் நீங்க கடந்து வந்துட்டு இருக்கிறதால கொஞ்சம் கேதுவோட அமைப்பு, ராகுவோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே மேசராசிக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா திடமான மனசுக்காரங்களா இருக்கக்கூடிய நீங்களே கொஞ்சம் மனக்குழப்பம், மனப்பதட்டத்துல எதுக்கெடுத்தாலும் அதை செய்யலாமா வேண்டாமாங்கிற ஒரு குழப்பத்தை கொடுக்கும். அதனாலதான் இந்த நேரம் நீங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீங்க உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போய் எப்பயும் போல வழக்கம் போல நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வரக்கூடிய நாட்களை இந்த ஒரு சில விஷயத்தை செய்ய பாருங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த நேரம் பெருசா பாதிப்புங்கிறது இல்லை, நல்ல மாற்றம் தான். ஆயுள் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குது. முன்னாடி எல்லாமே ஏதாவது ஒரு பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மூட்டு வலி, சளி தொந்தரவு, இந்த காய்ச்சல் மாதிரியான பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் சந்திச்சிருப்பீங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துல இல்லை. கொஞ்சம் உடலை நீரேற்றமா நீங்க வச்சுட்டு வர பார்த்தாலே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு யோகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புல யோகம் சிறப்பா இருக்குது. குடும்ப வாழ்க்கையில எடுத்துக்கிட்டாலுமே மேசராசிக்கு இந்த காலங்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பு தான். குடும்பத்துல பெரும்பாலும் இந்த நேரம் கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. மனசுல நீங்க தன்னம்பிக்கை மட்டும் வளர்க்க பாருங்க. வேலையில உங்களுடைய தினசரி வேலையில கண்ணும் கருத்துமா இருந்துட்டீங்கன்னா எந்த பாதிப்புமே இல்லை. வேலையிலுமே சிறப்பு தான். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. உடம்புலையும் சரி மனசுலையும் சரி ஒரு நல்ல நிலைமை தான், நல்ல பொலிவு பெறும். சமீப காலமாவே நல்ல தூக்கம் இல்லாம ஏதாவது ஒரு வகையில பாதிப்பு சந்திச்சவங்களுக்கு இந்த காலத்துல இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பு தான். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க பிள்ளைகள் வழியில எடுத்துக்கிட்டாலுமே நன்மை நடைபெறக்கூடிய வாய்ப்புங்கிறது நிறைய இருக்குது. அதே மாதிரி தந்தை வழியில தாய் வழியில பாத்தீங்கன்னா பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு ஆதரவு உண்டுன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் உங்களுக்கு அது மிகப்பெரிய தெம்பு. இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே மேச ராசியை சேர்ந்த பெண்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மாச தொடக்கத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் செலவு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா பொதுவாகவே மேசராசி சார்ந்தவங்களுக்கு இந்த வருமானம் வரத்துக்கான வாய்ப்புன்னு பாத்தீங்கன்னா இந்த மாசம் அதிகம்தான். வியாபாரம் எல்லாமே நல்ல முன்னேற்றம் இருக்குது. கூட்டுத்தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தா கூட லாபம் கிடைக்கும். வேலையில பார்த்தீங்கன்னாலும் இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா படிப்படியான வளர்ச்சிங்கிறது இருக்குதுன்னு சொல்லலாங்க. குடும்பத்துல பாத்தீங்கன்னா நிம்மதியில எந்த பாதிப்புமே இல்லை. முன்னாடி கூட சகோதர வகையில பாதிப்பு, சகோதர வகையில பாதிப்பு இல்லாம சந்திச்சிருப்பீங்க. ஆனா இந்த வாரம் பாத்தீங்கன்னா சாதகமான சூழ்நிலை தான். என்ன ஒண்ணு கொஞ்சம் கடுமையா நீங்க உழைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது அதிகமா இருக்குது. ஆனா இந்த நேரத்துல உங்களுக்கு பண வருமானத்துல தடை இல்லை. கொஞ்சம் ஏழரை சனி ஒரு தாக்கம் இருக்கிறதால பேச்சுல நிதானமா இருங்க. உங்க வாயில இருந்து வரக்கூடிய வார்த்தைங்கிறது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பாதிப்பை கொடுத்துரும். அதனால யோசிச்சுதான் பேசணும். மன உளைச்சலை பார்த்தீங்கன்னா குறைச்சிட்டிங்கன்னா எந்த பாதிப்புமே இல்லை. ஆரோக்கியத்திலையும் பாதிப்பு இல்லை. கொஞ்சம் உணவு பழக்க வழக்கத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி சிறப்பு தாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மேசராசி அன்பர்கள் இந்த விஷயத்தை நீங்க இந்த நேரத்துல தொடர்ந்து செஞ்சு பார்க்கறது நல்லதுதான். பெரும்பாலும் வாழ்க்கையில என்னதான் நேரம் சிறப்பா இருந்தாலும் ஏதாவது ஒரு தடை இருந்துகிட்டே இருக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த நீங்க தொடர்ந்து செய்ய பாருங்க. வரக்கூடிய வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாட்களை நீங்க வீட்டுல முடிஞ்ச வரைக்குமே நீங்க வீட்டுல சுமங்கலி பூஜை ஏற்பாடு செஞ்சுக்கலாம். கடுமையான பெண் சாபம் இருந்தா பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் நாம தான் செய்யறோன்னு கிடையாது. நம்முடைய மூத்தவங்க முன்னவங்க ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சிருந்தாங்களா, முற்பிறவில கர்மாவால் தெரிஞ்சும் தெரியாம செஞ்சிருந்தா கூட இந்த விஷயம் இல்லாம நம்ம வாழ்க்கையில தாக்கத்தை ஒரு தோஷமா பரம்பரை பரம்பரையா தொடரக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் நீங்க என்ன செய்யணும்னா இந்த விஷயத்த செய்ய பாருங்க. வீட்டுல சுமங்கலி பூஜை நீங்க ஏற்படுத்திட்டு வரலாம். வளர்பிறை வெள்ளிக்கிழமையில இந்த மாதம் மட்டும் இல்லை, எப்ப வேணாலும் நீங்க செஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு சில குடும்பத்துல தாய் தந்தை திருமணம் பின்னாடி பிரிஞ்சிருப்பாங்க. மகனோ மகளுடைய திருமணத்துல பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதக ரீதியா பார்த்தாலும் அந்த மாதிரியான தோஷம் இல்லாம இருக்கும். அப்படிப்பட்டவங்க கூட நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா பொருளாதார பற்றாக்குறையால திருமணம் செய்ய முடியாம இருக்கக்கூடிய பெண்களுக்கு உங்களால முடிஞ்சதை பொண்ணோ புடவையோ உங்களால என்ன முடியுமோ அதை செய்ய பாருங்க. குடும்பத்துல நம்முடைய குடும்பத்துல சுமங்கலியா இருந்து வாழ்ந்து மறைஞ்சு போறாங்களோ அவங்களுக்காக நீங்க வீட்டுல தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வருது உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அதுமாதிரி இந்த மாதம் தை மாத வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாட்கள்ல மாலை நேரத்துல நீங்க தென்மேற்கு பகுதியில குடும்பத்துல வாழ்ந்து மறைஞ்ச சுமங்கலி பெண்களுக்கு நீங்க தளவாழை இலையில வடப்பாயாசத்தோட உணவு, சக்கரை பொங்கல், அதிரசம், இந்த இனிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்க வச்சு படைச்சி தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் தாங்க. புடவை, மஞ்சக்கிழங்கு, கண்ணாடி, சீப்பு, வளையல் போட்டு இந்த வாசனையான ஜாதி மல்லி, குண்டு மல்லி மாதிரி மணக்கக்கூடிய மலர்களை வச்சு நீங்க தீபத்தை வழிபாடு செய்யணும். சாம்பிராணி மணத்தை வீடு முழுக்க பரப்பி நீங்க நம்முடைய குடும்பத்துல மறைஞ்ச மூத்த சுமங்கலிக்கு நீங்க இந்த நேரம் வழிபாடு செய்யறப்ப நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். இந்த மாதம் வரக்கூடிய வளர்பிறையா இருக்கட்டும், இனி வரக்கூடிய நாட்களா இருக்கட்டும், வெள்ளிக்கிழமை நாட்களில் நீங்க இந்த விஷயத்த மாலை நேரத்தில் தொடர்ந்து செய்ய பாருங்க. இதை கூட்டா கூட உங்களுடைய அண்ணன் தம்பிகள், பங்காளி அங்காளி பங்காளி எல்லாமே இணைஞ்சு செஞ்சீங்கன்னா குடும்பமாவே வம்சமாவே ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. சுமங்கலி தெய்வங்களை வழிபாடு செஞ்சீங்கன்னா பெரும்பாலும் இந்த நேரத்துல பெண்களா இருக்கக்கூடிய உங்களுக்குமே மாங்கல்ய பலம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம குடும்ப வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய பல பிரச்சனை, செய்வினை கோளாறா இருக்கட்டும், நிறைய நோய் நொடி சந்திக்கக்கூடிய அமைப்பு, ஏதாவது ஒரு வகையில கண் திருஷ்டி பாதிப்பு இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், அது எல்லாமே நீங்கி குடும்பத்தை காக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம்தான். நீங்க எத்தனையோ வழிபாட்டு முறைகள் எல்லாமே செஞ்சு பார்த்திருப்பீங்க. இதையுமே ஒரு முறை நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி முடிஞ்ச வரைக்குமே வாரம் வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாட்கள்ல பெண்களுக்கு, அதாவது இளவயது பெண்களுக்கு, கன்னி பெண்களுக்கு உங்களால முடிஞ்சதை உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் கையால நீங்க கொடுத்து பட்டு பாவாடை, சீப்பு, வளையல், குங்குமம் மாதிரி மங்களகரமான பொருட்கள் உங்களால எது முடியுமோ இனிப்பு பண்டங்களோட வச்சு நீங்க கொடுக்குறப்ப கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். நமக்கு மட்டும் இல்ல, நம்முடைய குழந்தைகளுக்குமே சிறப்பு தான். குழந்தைகள் நல்லா படிக்கணும்னு நினைச்சா கூட இந்த மாதிரியான விஷயத்தை நீங்க செஞ்சுக்கலாம். இது கண்டிப்பா நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாங்க. இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி உங்க குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்க சக்கரை பொங்கல் படையலிட்டு தேங்காய் உடைச்சு வழிபாடு செஞ்சுக்கோங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும், இந்த விஷயங்கள் செய்யறதால கூட வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வர முடியுங்கிறதையும் இந்த பதிவுல நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.